ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அவரைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வந்து எப்படி பண்ணலான்னு நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் பார்த்துக்கலாம். பொரியலுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாமா? அவரைக்காய் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. லாஸ்ட்டாக தாளிக்கும் போது கொஞ்சம் தேங்காய் துருவல் போடுறதுக்காண்டி நான் தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அவரைக்காயை வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அவரைக்காய் குக்கரில் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாமா? தேவையான உப்பு நான் வந்து பார்த்திங்கன்னா இதிலே போட்டுக்கிறேன். ஒரு மூணு விசில் ஒட்டி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்த்தரலாம். நான் வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். பொரிஞ்சு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடணுங்க. நான் வந்து அவரைக்காயிலே உப்பு போட்டு சேர்த்துருக்கறனால நான் இதில் உப்பு போட மாட்டேன். நீங்கள் எப்படி வேணுமாலும் வந்து போட்டுக்கலாம். அதிலே வே போட்டு வேக வச்சாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா தனியாக வேக வச்சதுக்கப்புறம் இதில் வந்து பொறிக்க இது தாளிக்கும் போது நீங்கள் உப்பு சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நான் எந்த காய்கறி வேக வச்சாலுமே அது கூடவே உப்பு சேர்த்து நான் வேக வச்சுருவேன். இப்போ வந்து நம்ம அவரைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.